ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் பரமரமணியே நம. ஸ்ரீ வானாச்சலமுனிபியோ நம. வானமாமலை மடம் தோன்றி வெகு வருஷமாக இருந்து 22வது பட்ட சுவாமி மாமுண்டூர்லேருந்து இங்கே பட்டத்தை அலங்கரித்து 22வது சுவாமியாக மடத்தை அலங்கரித்து அவர் வந்து இந்த இடத்த அழகிய வரதன் சொல்லி இந்த மண்டபத்தை கட்டி ஒன்னான சுவாமி பேர் வந்து அழகிய வரதன், பூர்வாசிரம பேர். அந்த பேரை இந்த இடத்துக்கு சொல்லி அழகிய வரதன் அழகிய வரதன் சொல்லி அவர் பேரை சூட்டி, அடுத்தது 108 திவ்யேச எம்பெருமானும் இங்கே வாசம் பண்ணுறாப்புல 108 திவ்யேச எம்பெருமானுடைய சித்திர ரூபத்தையும் இங்கே இது பண்ணி ஆழ்வார் ஆச்சாரியால இருந்து எல்லாம் இது பண்ணி வச்சு அவர் ஞாபகார்த்தமாக இது முன் முகப்பு மண்டபம். அடுத்து இந்த மாமண்டூர் சுவாமி வந்து இந்த ஊரில் மணவாள மாமுனி சன்னதி தனியாக கிடையாது, தசாவதார சன்னதி தான். மூலவர் மணவாள மாமுனி வாழ்ந்த அந்த காலத்தில் ஒன்னான சுவாமிகிட்ட மணவாள மாமுனிகள் தங்கையால் கொடுத்த தன்னுடைய விக்கிரகம் இன்றைக்கி மடத்தில் நாங்கள் ஆராய்ச்சின்னு இருக்கோம். அது வந்து இஞ்சி ஞானமுத்திரையோட அந்த ஞானமுத்திரை மாதிரியாகவே மணவாள மாமுனி மூலவரை பிரதிஷ்டை பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மடத்தில் தான் நாங்கள் மணவாள மாமுனி பிரதானம் சொல்லி இங்கே இருந்த அப்புறம் மாமுண்டூர் சுவாமி தான். அதுக்கப்புறம் இவருடைய பெருமையை சொல்கிறதுக்காக இந்த வார்த்தையும் சொல்கிறேன். இவர் தான் மாமுனிகள் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சும்மா இதில் மாமுனி சன்னதிகளெல்லாம் இது பண்ணினார். அடுத்தது ஒன்னான சுவாமியுடைய அபிமானம் ஞாபகார்த்தமாக இந்த மண்டபத்தை கட்டினார்.
இது பூலோகம் வைகுண்டம், வடக்கு இருக்கிறது பத்ரி ஆசிரமம் தலை ஸ்தானம். இது நேர் தெற்கு திருவடி ஸ்தானம். மாமேகம் சரணம் ரஜான்னு கீதையில் சொல்லியிருக்கிறபடி காலப்படி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆழ்வாரம் அது கேட்டால் போல ஆரத்தின் பாதமே சரணாக தந்தொழிந்தாய். முதல் சரணாகதி இங்கே தான் பண்ணார். முடிவில் தான் திருவேங்கடத்தில் பண்ணாரே ஒழிய ஆரம்ப சரணாகதி இங்கே தான். அப்பேற்பட்ட ஒரு பெரும் வாய்ந்த இடத்துல மாமுனிகளுடைய தன்னுடைய ஆச்சாரிய சாரூரான மணவாள மாமுனியுடைய நியமனத்தும் பேரில் நம் முதல் சுவாமி பொன்னடிக்கால் ஜீயர் நிர்வாகம் பண்ணிக்கிற காலத்தில் பூலோக வைகுண்டம்னு வைபவத்துக்கு ஏற்க 108 திவ்யதேச எம்பெருமானுடைய இதையும் இங்கே நிறைய செய்ய.
அடுத்தது முதல் மணவாள மாமுனியிலிருந்து வர்த்தமான சுவாமிக்கு மிந்தின சுவாமி வரை உள்ள திருவடி நிலையை இந்த இதில் தான் நிலை பண்ணி இங்கே தான் நெத்தியில் சிவாதத்தம் சேர்க்கிறது. சுவாமியே சேப்பர், அவரால் அசௌரியப்பட்ட அன்றைக்கி திருவாரணக்கார சேப்பர். இது சௌரியா சௌரியம். மெயினாக இங்கே சிவாதத்தை சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அவர் ஏன் சுவாமிகள் திருநட்சத்திரம் தீர்த்தம்னா அந்த வர்த்தமான சுவாமி அவர் எடுத்துட்டுவார். அப்புறம் வர்த்தமான சுவாமிகிட்ட திருவாரணக்கார சுவாமிங்கிறவான் சிவாரத்தம் சேர்ப்போம். சேர்த்ததுக்கு அப்புறம் தான் வழியில் மற்ற வாழ்க்கை. இப்படியா மடத்து பாரம்பரியம் அன்னு தொட்டு இன்று வரையும் பாரம்பரியமாக நடந்துட்டுருக்கு. விசேஷமான ஒரு மாமுனிகளுடைய அனுக்கிரகத்தினால் வந்த பொன்னடிக்கால் ஜீயருடைய ஒரு இது பரம்பரை என்றென்றும் அவிவர்த்ததா வர்த்ததா அவிவர்த்ததான்ற மாதிரி ஏற்கனவே தாயார் பிரார்த்திச்சுக்கிறேன்.